உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒவ்வொரு செடி கொடியும் ஒவ்வொரு விதமாக மனிதனோட உயிரோடு பேசும். அதுல நீங்க கேட்டீங்களா அமானுஷ்யத்தோட தொடர்புடைய, முதல்ல ஆன்மீகத்தோட தொடர்பு, அதுக்கப்புறம் அமானுஷ்யத்தோட தொடர்பு.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்ப்பை புல்லு ஸ்தல விருட்சம் திருநள்ளாறு. ஏன்னா அது பிரபஞ்சத்துக்கு அதுக்கும் கனெக்ட். அருகம்புல்லு தல விருட்சம், துளசி தல விருட்சம், எத்தனையோ விருட்சங்கள், பவளமல்லி தல விருட்சம், செடி கொடிகளா அந்த விருட்சங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா. எப்படி தெய்வங்கள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிறதோ அதே மாதிரி இந்த அமானுஷ்யமும் அவரவருக்குரிய அந்த இடத்துல போய் இருக்கையில அந்த இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அதனாலதான் அந்த பகுதியில் போறவங்க வர்றவங்களும் சில நேரங்கள் அந்த பாதிப்புகள் உண்டாகும். மனிதன் பிறந்த நட்சத்திரத்துக்கு அந்த விருட்சத்துக்கு மரத்துக்கு தொடர்பு வந்துடுதுல. அப்ப அவரவர் பிறந்த நட்சத்திரத்துடைய மரத்தை அவரவர் வாழ்க்கையில் நட்டி வளர்த்தால வாழ்க்கையில விசேஷம். அந்த கருங்காலியினுடைய சமித்தினுடைய பவர் என்னன்னா நெகட்டிவிட்டி வைப்ரேஷனை வந்து பிளாக் பண்ணிடும், வரவே வராது.
ம், ம்.
அதுக்காக தான் அந்த கருங்காலி அந்த மாலையை போடுற பட்சத்துல வந்து என்னன்னா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் உள்ள வராம தவிர்க்கலாம்.
ம்.
ஆனா நியூட்டனின் கோட்பாடை, நியூட்டனுடைய விதியை மாற்றி அமைத்த மரம் ஏரலிஞ்சல். பூமியில மேல இருந்து கீழே விழுந்து எப்படி மேல் நோக்கி போகாதுல, இயற்கை தானே.
ஆமா.
ஆனா ஏரலிஞ்சலுடைய விதை மட்டும் விழுந்தா திருப்பி மேல் நோக்கி போகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆதன் ஆன்மீகத்துல வாஸ்து, ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற பல்துறை வித்தகர் அம்பல செல்வர் பழனி முருகையா தான் நம்ம கூட இருக்கிறாரு. அவர்கிட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? ஓ ஓகே சார்.
நல்லா இருக்கு.
இப்போ வந்து மரம், செடி, கொடி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதை சுத்தி வந்து அமானுஷங்களும் இருக்கா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அதாவது இந்த புளிய மரத்துக்கிட்ட எல்லாம் போனா பேய் பிடிச்சிரும் அப்படி சொல்லுவாங்க. ஆஹ் வேப்பில மரத்தை பார்த்தா அம்மன் குடி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால இந்த மரங்கள், செடி கொடிகள்லாம் இருக்குல்ல, அதுக்கும் அந்த அமானுஷத்துக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கா?
அதாவது விருட்சங்களுக்கும் மனித வாழ்க்கைக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு.
ம். ம். ஓகே.
செடி கொடிகளுக்கும் மனித வாழ்க்கைக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு. பயிர்களுக்கும் உயிர்களுக்கும் தொடர்பு உண்டு. பயிர் இல்லைன்னா உயிர் இல்லை, பயிர் என்ன?
உயிர் இல்லை, தாவரங்கள்.
தாவரங்கள் தானே. ஏன்னா அமானுஷ்யம் மட்டும் இல்லை, ஆன்மீகத்தோடையும் தொடர்பு உண்டு.
ம்.
எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதை விருட்சமாக வளர்ந்து எவ்வளோ பெரிய நற்பலனை தருது.
ம்.
அந்த விதைக்குள்ள இருந்த இவ்வளோ பெரிய ஆலமரம் எங்கே இருந்துச்சு? இந்த விதைக்குள்ள, இந்த ஒரு நெல்மணிக்குள்ள இத்தனை நெல்மணி எங்கிருந்து வந்தது?
விதைக்குள்ள, அந்த விதைக்குள்ளதான்.
ஒரு மாங் விதைக்குள்ள வந்து இவ்வளோ மாமரம் எப்படி வந்தது கேட்கலாம் இல்லையா?
கரெக்டு தான்.
அப்போ அதுக்குள்ள அவ்வளோ பெரிய ஆற்றலை உள்ளடக்கி வச்சிருக்கக்கூடிய இறைவன், அதுக்கு பார்த்தா விருட்சம்னு. விருட்சம் அப்படின்னா அதாவது வெளிவருவது, விருட்சம் அப்படின்னா டெவலப்மெண்ட், வளர்ச்சின்னு பேர்.
ஓகே.
விருத்தம்னு பேர். விருத்தம் அப்படின்னாக்கா கோளாறு பதிகத்தில் விருத்தம்னு வரும்.
ம். ம்.
பாம்பன் சுவாமிகள் பதிகத்தில் விருத்தம்னு, சேவல் விருத்தம், மயில் விருத்தம் அப்படின்னு சொல்லி பாம்பன் சுவாமிகள் வந்து சொல்லுவார்.
ம். ம். ம்.
விருத்தம் அப்படின்னாலே விருட்சத்துக்குரிய தொடர்புடையது தான். அது வந்து அது வந்து எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியது, வளர்ச்சிக்குரியது, மக்கள் நலனுக்காக உள்ளது.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடி கொடியும் ஒவ்வொரு விதமாக மனிதனுடன் உயிருடன் பேசும்.
ம்.
அதில் நீங்கள் கேட்டீங்களா அமானுஷ்யத்தோட தொடர்புடையது.
ம்.
முதல்ல ஆன்மீகத்தோட தொடர்பு, அதுக்கப்புறம் அமானுஷ்யத்தோட தொடர்பு.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு ஆலயங்களிலுமே ஸ்தல விருட்சம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமா. ஆ.
அப்ப ஸ்தல விருட்சத்துக்கும் அந்த சுவாமிக்கு என்ன தொடர்பு? வைத்தீஸ்வரன் கோயில் எடுத்துக்கு போயின்னா அங்கே வேப்ப மரம் தல விருட்சம்.
ஆ.
ஏன் அப்படின்னா அங்கே சுவாமி வைத்தியநாதர் அங்கே மருத்துவராக இருக்கிறாரு.
ம். ம்.
எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வேப்ப மரத்துக்கு இருக்குது. அது கசப்புத்தன்மை உடையது மருந்து. அதனால அங்கே உள்ள ஸ்தல விருட்சத்துக்கு பேர் வேப்பு வேம்பு தான்.
வேப்பம்.
புரியுதுங்களா? மதுரையில் கடம்ப வனம், கடம்ப மரம் தான் மதுரையில் தல விருட்சம்.
ம்.
காஞ்சிபுரத்தில் மாமரம் தல விருட்சம் இல்லைங்களா?
ம்.
கொன்றை மரம் தல விருட்சம்.
ம்.
ஏன் தர்பை புல்லு ஸ்தல விருட்சம் திருநள்ளாறுல.
திருநள்ளாறு.
ஏன்னா அது பிரபஞ்சத்துக்கு அதுக்கும் கனெக்ட்.
ம்.
தர்பை புல்லே ஒரு ஸ்தல விருட்சம், அருகம்புல்லு தல விருட்சம், துளசி தல விருட்சம், எத்தனையோ விருட்சங்கள், பவளமல்லி தல விருட்சம், செடி கொடிகளாக அந்த விருட்சங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்கம்மா. நம்ம திருநீலக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு.
ம்.
அங்கே வந்து மானோக்கியநாத சுவாமி அம்பாள் இருக்காங்க. அங்கே தல விருட்சம் பலாமரம், பலாப்பழம்.
ம்.
அந்த பலாப்பழ அந்த அந்த மரத்தை வந்து ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு வெட்டினாங்க ரெண்டு மூணு பேர். அதை கும்பாசிவ எல்லாத்துக்கும் பலாச்சொலை மாதிரி உடம்புல கட்டிக்கிட்டே வந்துருச்சு.
அம்மம் போட்டுருச்சா சார்?
பலாப்பழம் மாதிரி, பலாப்பழம் எப்படி சொலை மாதிரி இருக்குது அது மாதிரி வந்துருச்சு.
ஆ. ஆமா.
அம்மா பட்டை விட பரவாயில்ல, வெட்டினவங்க ரெண்டு பேர்த்துக்கு பலா சொலை மாதிரி உடம்புல வந்துருச்சு. இது நடந்தது உண்மை. அவங்க அப்புறம் அவங்க அதாவது சரி அதை சரி பண்ணுறதுக்காக போனவங்க அவங்களுக்கு அவ்வளோ ஒரு தண்டனை. உடனே அவங்க அந்த கோயிலே தங்கி அதை பூஜை கீஜை பண்ணி அதுக்கப்புறம் சரியாச்சுன்னு வைங்களேன்.
ம். ஆ, ஆ.
இறைவன் வந்து அப்போ விருட்சத்துக்கு எவ்வளோ ஒரு பவர். விருட்சம் வந்து ஒரு விருட்ச சாபம்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உண்மை.
ஆ. ம், ம்.
சேலத்து பக்கத்தில் ஒரு குடும்பத்துக்காரங்க வாழை இலையிலே சாப்பிட முடியாது.
ஏன்?
வாழை இலையில சாப்பிட்டா அவங்க குடும்பத்துக்கு வந்து ஆகாது, மரண கண்டம் வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
ஏன்னா விருட்ச சாபம் அவங்களே சொல்லுவாங்க, எங்களை வந்து வாழை மலை சாப்பிட பார்க்க மாட்டோம், இது வேற எதாவது தட்டுவாங்களே, வாழை இலை சாப்பிடவே முடியாது அவங்களால.
ஓ.
விருட்ச சாபம், விருட்ச சாபம் இருக்குது, பட்சி சாபம் இருக்குது. அது மாதிரி விருட்சங்கள் வந்து அது சொல்லுவாங்க, இதுல விருட்சத்தை நினைக்கிறாங்க, விருட்சத்தை பெர்மிஷனோட தான் எடுக்கணும் எதையுமே.
ஓ.
அதனால தான் அந்த அந்த காலம் இப்போ வந்து மூலிகைகளில் வந்து தாவரங்களில் வந்து சித்த வைத்தியத்தெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களே, இது எல்லாம் மருத்துவ குணம் கொண்டது.
ம், ம்.
அது வந்து அது வேலையை செய்யும், சும்மா பறிச்சா வேலை செய்யாது. அதை வந்து உன்னுடைய அருளை மக்களுக்கு தா அப்படின்னு சொல்லி வேண்டும் பொழுது அது தன்னை முழுவதுமாக கொடுத்து அது மருந்தாக பயன்பட்டு மக்களுக்கு நிவாரணமாக மாறுகிறது. அதே விருட்சத்தை பயன்படுத்தி தான் மாந்திரிகர்கள் மந்திரம் செய்து அதன் மூலமாக அவருடைய ஏவல் மற்ற மற்ற காரியங்களுக்கு பயன்படுறாங்க. அதே விருட்சத்தை பயன்படுத்தி தான் இறைவனுக்கு அர்ச்சனை. அதனால தான் யாவருக்குமாம் இறைவனுக்கு ஓர் பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் பேசும்போது இன்னுரை, யாவருக்குமாம் உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடின்னு சொல்லி திருமூலர் சொன்னாரே, யாவருக்குமாம் இறைவனுக்கோர் பச்சிலைன்னு எதுக்கு கொடுத்தாரு?
ம்.
எல்லா இலைகளையும் இறைவனுக்கு சமர்ப்பிக்கலான்னு சொன்னாரா இல்லைங்களா?
ஆ.
அதுதான். அப்போ அது எங்கிருந்து வந்தது? தாவரங்களுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு இல்லைங்களா? அப்போ இந்த இதை இதை வைத்து இதை இதை செய்தால் இதை இந்த துளசி இலையை வச்சு பெருமாளை வணங்குறது, வில்வத்தை வச்சு சிவனை வணங்குறது, நொச்சி இலையை வச்சு அங்காரகனை வணங்குறது, வேப்பிலையை வச்சு அம்பாளை வணங்குறது, அந்தந்த சக்திக்கும் அந்த இறை சக்திக்கும் ஒரு பேர்.
ஆமா.
இதெல்லாம் ஒரு காமன். நீ கேட்ட மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புளிய மரத்தில் பேய் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா பேயின்னு சொல்லக்கூடியது புரியட்ட காயம்னு தூய தமிழ் அதுக்கு பேர்.
ம்.
மனம், சுவை, உரு, ஒளி, ஓசை, நாற்றம், புத்தி, அகங்காரம் என்று எட்டு தத்துவம் இருக்குது.
ம்.
இந்த எட்டு தத்துவம் இது ஒரு வடிவம் பெறுகிறது. இதுக்கு வந்து ஆவி, பேய், பிசாசுன்னு பேரு. இதுதான் உடலை விட்டு பிரிந்த ஆன்மா உயிரானது. அது தங்குவதற்கு ஒரு இடம் தேவை. அது லைட் வெயிட் சோல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மிகவும் சென்சிட்டிவ், அடர்த்தி கம்மியான வெயிட்லெஸ்ஸான ஒரு பாடி, ஒரு உருவம். அது அது அமர்வதற்குரிய இடம் என்னன்னு கேட்டீங்களா, முதல்ல முருங்கை மரம்.
ஆ.
ஏன்னா முருங்கை மரத்துல தான், முருங்கை மரத்துல வேதாளம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது அமர்ற ரொம்ப லேசான மரத்துல தான் அது அமரும்.
ஆமா.
அது வந்து புளிய மரத்தில் அமரும், பனை மரத்தில் அவங்களுக்குன்னு சில விருட்சங்கள் இருக்குது. அந்தந்த இடங்கள்ல அவங்க அமர்ந்துக்கிறாங்க. எப்படி தெய்வங்கள் ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்கிறதோ அதே மாதிரி இந்த அமானுஷ்யமும் அவரவருக்குரிய அந்த இடத்துல போய் இருக்கையில் அந்த இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அதனால தான் அந்த பகுதியில் போகிறவங்க வர்றவங்களும் சில நேரங்கள் அந்த பாதிப்புகள் உண்டாகும்.
ம்.
சரிங்களா? பாதிப்பு பண்ணும்போது அது பேய் பிடிச்சது, பிசாய் பிடிச்சி பேய் ஓட்டுறது, இந்த மாதிரி இதெல்லாம் அது அடுத்தடுத்த கட்டங்கள். அது அப்புறம் அதை பற்றி பேசும்பொழுது இதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்துக்கும் விருட்சம் உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு அசுவினிலிருந்து பரணி வரைக்கும் பிறந்த நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு மரங்கள் இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் இருபத்தி ஏழு மரம்ல கோயிலாக இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு ஒரு மரம். உத்திரா நட்சத்திரத்துக்கு பலா மரம், அப்போ வேங்கை மரம், கருங்காலி மரம், செங்காலி மரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விருட்சம் இருக்குது, மரம் இருக்குதுங்க.
ம்.
அப்போ நட்சத்திரத்துல பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள மரம் இருக்குல்ல, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு ஒரு மரம் இருக்குல்ல, விருட்சம் இருக்குல்ல.
மரம் இருக்குல்ல. ஆமா. மரம்.
இப்போ மனிதனுக்கு அந்த மரத்துக்கும் தொடர்பு வந்துடுதுல, மனிதன் பிறந்த நட்சத்திரத்துக்கும் அந்த விருட்சத்துக்கும் மரத்துக்கும் தொடர்பு வந்துடுதுல.
ம்.
அப்ப அவரவர் பிறந்த நட்சத்திரத்துடைய மரத்தை அவரவர் வாழ்க்கையில் நட்டி வளர்த்தால வாழ்க்கையில விசேஷம் வளர்ச்சி பெறும். ஒரு வீட்டில் ஒரு நாலு நட்சத்திரம்னா அவங்க தனியாக அந்த நட்சத்திரத்துக்குரிய அந்த செடியோ கொடியோ அந்த மரங்களை அதை தான் நீங்கள் வச்சு வழிபாடு செய்தால், அதாவது மரத்தை வச்சு வளர்க்கலாம். இல்லைன்னா அந்த மரத்தோட சமித்து ஒரு குச்சி ஸ்டிக் எடுத்து அதில் மஞ்சள் குங்குமம்லாம் தடவி அது பன்னீர் விட்டு அபிஷேகம் பண்ணி அதை வந்து வீட்டில் வச்சு நீங்கள் வணங்கினாலே, ஏன்னா உங்கள் பிறப்பின் நட்சத்திரத்தில் பிறந்த விருட்சம் அது.
ம். ஆ.
அதுக்கு அதுக்கு தொடர்பு இருக்கு. எனவே அதை நீங்கள் வைத்துக் கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் வளம் பெறும், நலம் பெறும். நிறைய பேருக்கு நான் சொல்லி அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரம் வேற. நீ வந்து இப்போ கருங்காலி மாலையை போடுற, அதை கருங்காலி இப்போ சமீபத்தில் ட்ரெண்டு இப்போ அதுவும் ஓஞ்சி போச்சு, பொய்யின்னு ஆகி போச்சு இல்லைங்களா?
ட்ரெண்டு.
ஒரு நேரம் அசுர வளர்ச்சியாக வந்துச்சு, எல்லாம் போட்ட பூரா பணக்காரன், போட்ட பூரா வியாதி தீர்ந்துருச்சா?
ஆமா. ம்.
ஏன் அவன் கருங்காலி வித்தவன் தான் பணக்காரன் ஆகிட்டான், வாங்கி போட்டவனுக்கு பூரா தெருவுக்கு வந்துட்டாங்க. அதனால் எதையுமே வந்து நம்ம வந்து அதனுடைய அறிவார்ந்து சிந்தித்து அதனுடைய செயல்களை உண்மைத்தன்மை இருக்கும் பட்சத்தில் அது நம்மளோட பேசணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம அதை செஞ்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போது அந்தந்த விருட்சத்தை அவரவர் நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அமைந்திருக்கக்கூடிய விருட்சங்களை அவரவர் ஆகாவானம் செய்து மந்திர ஆற்றல் உரியேற்றி கொண்டு அவரவர் தன்னுடைய இல்லத்திலேயோ அலுவலகத்திலேயோ பூஜை அறையில வைத்து வணங்குவாரானில் அவர் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துர்தேவதைகளை விரட்டுறதுக்கெல்லாம் வந்து நிறைய மரங்கள் இருக்குது, செடிகள் இருக்குது.
ஆமா.
இப்போ அருகம்புல் வைப்பாங்க, ஆட்சி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சா மரம், இந்த மரம், அது எட்டி மரம் இருக்குது.
ஆ.
எட்டி மரம்லாம் முதலிடம் வகிக்கிறது.
ம், ம்.
எட்டி மரம்லாம் இந்த அமாவாசைங்கெல்லாம் வரவே வராது. எட்டியெல்லாம் வந்து இப்போ மாந்திரீகம் பண்ணுறவங்களாம் எட்டி எண்ணெய் வச்சு தான் மந்திரம் பண்ணுவாங்க.
ஓ.
மாந்திரீகம் பண்ணுவாங்க எட்டி எண்ணெயில் எட்டி எட்டி எண்ணெய் கொடுக்க மாட்டாங்க கடையில். சில அது அது ரொம்ப ரேர்.
ஆ, ஆ.
அதை வந்து தவறான பிரயோகம் ஆயிடுன்னு சொல்லிட்டு அது சுடலக்காளியோட அம்சமாக வரும், அதனால் பண்ண மாட்டாங்க. அதே நேரத்தில் ஏரலிஞ்சின மரம் இருக்குது, கருங்காலி மரம், கருங்காலி செங்காலி சொல்கிறாங்க, உண்மையான மரங்கள். அந்த மாதிரி ஆண் கருங்காலி பெண் கருங்காலின்னு இருக்குது.
ம், ம்.
இதையெல்லாம் வச்சுக்கிடணும். அதுபோக பார்த்தீங்கன்னா சமயத்தில் வந்து துளசி மாலை எல்லாம் இருக்கு இல்லையா, அது இருக்கிறதுலையே உயர்வான ஒரு செடி என்ன தும்ப செடி தான். வில்வம் சிவனுக்கு. ஆனால் சிவனின் உச்சி சிகரத்தில் அலங்கரிக்கக்கூடிய ஒரே மலர் தும்பை மலர் தான்.
ம்.
இறைவன் பாதத்தையே நெருங்க முடியாது, கிட்டேயே போக முடியாது. அப்பேற்பட்ட பரம்பொருளுடைய சிரசில் கங்காதேவி அமர்ந்திருக்கிறாள். கங்காதேவிற்கு மேலே அந்த இடத்தில் அந்த உச்சிக்குழி இருக்கக்கூடிய கபாலத்தில் சிவனுடைய அந்த சடைமுடி நாதனுடைய விரிசடை நாதனுடைய கிரீடமா இருக்கக்கூடிய அந்த தலையில் சிரசில் இருந்து அமர்ந்து இறைவனுக்கு வந்து உகந்த மலராக இருக்கக்கூடிய ஒரே மலர் தும்பை மலர் தான்.
ஓகே. இப்ப வந்து நீங்க சொன்னீங்கல்ல சார் கருங்காலி மாலை பத்தி. ஸோ கருங்காலிலே வந்து பெண் கருங்காலி, ஆண் கருங்காலின்னு சொன்னீங்க. இதுல வந்து எதை அணியலாம்? உண்மையாவே அந்த கருங்காலி அணிஞ்சா என்ன பயன் சார்?
கருங்காலிங்கிறது அது அணிகலனா இப்போ தாம்மா மாற்றிட்டாங்க.
ஆ.
ஆக்சுவலாக கருங்காலி ஒரு கோல் மாதிரி வச்சுருப்பாங்க, குறி சொல்வதற்கு வச்சுருப்பாங்க.
ஆ.
அதாவது சாமியாடின்னு சொல்லுவாங்க கிராமங்களில், பூசாரிகள் இருக்காங்கல்ல, சாமியாடி வைப்பாங்க.
ம். ம். ம்.
உலக்கையாக கிராமங்களில் பயன்படுத்தினாங்க.
ம்.
ஏன் கேட்டீங்கன்னா இந்த கருங்காலி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை உள்வாங்காது, விலக்கி விட்டுரும்.
ம், ம்.
அந்த கருங்காலியினுடைய சமித்தினுடைய பவர் என்னன்னா நெகட்டிவிட்டி வைப்ரேஷனை வந்து பிளாக் பண்ணிடும், வரவே வராது.
ம், ம்.
அதுக்காக தான் அந்த கருங்காலி அந்த மாலையை போடுற பட்சத்தில் வந்து என்னன்னா உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல் உள்ளே வராமல் தவிர்க்கலாம்.
ம்.
ஆனால் அவ்வளவு சன்னமாக அந்த மரத்தில் செய்ய முடியுமா கேட்டால் கண்டிப்பாக முடியவே முடியாது.
ம்,
ஏன்னா அது செது, அது மரமே அப்படி, அதில் எப்படி உருண்டு நீங்கள் செய்ய முடியும்? ரொம்ப ரிஸ்க்கு.
ஆ.
அதனால ஸ்டிக்காக வச்சுக்காங்க, குச்சியாக வச்சுக்கிட்டா கோலா வச்சுக்கிட்டாங்க. அப்படியே கருங்காலியை நீங்கள் போட்டாலுமே அதில் ஏரலிஞ்சல் ரெண்டு சேர்க்கணும்.
ம்.
ஏன்னா கருங்காலி வந்து காளியுடைய சம சமித்து, ஏரலிஞ்சல் பைரவருடைய சமித்து.
ம். ம்.
அந்த கருங்காலி மாலை நீங்கள் எல்லாம் போட்டாலுமே அதில் ரெண்டு அந்த பால் அந்த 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 வில்ல இருக்கு இல்லையா, அது வந்து ஏரலிஞ்சல் ரெண்டு சேர்த்தே ஆகும். ரெண்டு சேர்த்தாதான் அது உயிரோட பேசலைன்னா பேசாது. ஆண் பெண் தத்துவம், அர்த்தநாரீஸ்வர தத்துவம். எப்படி வேம்பும் அரசும் கணவன் மனைவியோ அது மாதிரி கருங்காலியும் ஏரலிஞ்சலும் கணவன் மனைவி.
கணவன் மனைவியா? ஓ.
ஏரலிஞ்சல் வந்து பைரவருடைய சமித்து. அதாவது சித்தர்கள் ஞானிகள் மகான்கள்லாம் வான்மார்க்கமாக ப ப பயணிக்கிறதுக்கு அந்த ஏரலிஞ்சல் குச்சை வச்சு மந்திரம் சொன்ன உடனே பறக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
அது வந்து இன்னைக்கு ஏரலிஞ்சல் வந்து விளைஞ்சக்கூடிய விதையானது புவியீர்ப்பு சக்தி எதிர்த்து மேலே போய் சேரும். இன்னைக்கும் நியூட்டனின் கோட்பாடை, நியூட்டனுடைய விதியை மாற்றி அமைத்த மரம் ஏரலிஞ்சல். பூமியில மேலிருந்து கீழே விழுந்து எப்படி மேல் நோக்கி போகாதுல்ல, இயற்கை தானே.
ஆமா.
ஆனால் ஏரலிஞ்சலுடைய விதை மட்டும் விழுந்தா திருப்பி மேல் நோக்கி போகும். அப்போ புவியீர்ப்பு விசையை எதிர்த்து செல்லக்கூடிய ஒரு ஒரு மரம் இருக்கு இல்லையா, அதான் பைரவருடைய மரம்.
சின்ன மரம்.
அதை ஏரலிஞ்சல்னு பேர். ஏரலிஞ்சலை வாகனம் செஞ்சு வாகனத்தோடய சாமி மேலே போயிடுச்சு. என் குருநாதர் சொன்னார், வாகனம் ஏரலிஞ்சலை ரிசபத்தை செஞ்சவனு வாகனம் அப்புறம் எங்கே கிடைக்கிறது, மேலோகமே போயிடுச்சு. அதனால ஏரலிஞ்சல் இப்போ எங்கிட்ட கூட ஏரலிஞ்சல் குச்சி இருக்குது, நான் காட்டுறேன் உங்கள்கிட்ட.
ம்.
ஏரலிஞ்சல் இருக்குது, கருங்காலி இருக்குது. ஏரலிஞ்சல் வந்து ரொம்ப விசேஷமானது, ரொம்ப அற்புதமானது. அது பைரவருடைய சமயத்து வீடுகள்லாம் வச்சிருக்கணும்.
ம்.
அதை சொன்ன கருங்காலி மாலையோட ஏரலிஞ்சல் ரெண்டு சேர்க்கணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டாங்க, அதெல்லாம் அது அது நம்ம மார்க்கெட்டிங் ஆயிரும், நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு.
ஆமா.
இதுக்கு விஷயத்தை சொன்னேன். வெறும் கருங்காலி மட்டும் அணிந்தால் முழு பலனை தராது. அது ஒரு ஆபரணமாக போட்டுக்கலாம், ஒரு பாசியாக கருப்பு பாசியை கழுத்தில் போட்ட கதை தான், அதுக்கு உயிரோட்டம் கிடையாது. ஏரலிஞ்சலை ரெண்டு சேர்த்தா தான் அது இயங்கும், இயக்கும், முழு பலன் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஓகே சார், நம்ம நேயர்களுக்காக நிறைய புது தகவல்களை இந்த ஷோல தந்தீங்க. ரொம்பவே thanks sir.
நன்றி, வணக்கம்.